ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம், கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த படத்தை தியேட்டர்ல பாக்குற ஒரு சான்ஸ் கிடைச்சது. ரொம்ப சந்தோஷம். இந்த படம் ரிலீஸ் ஆன டைம்ல என்னால தியேட்டர்ல ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க முடியல. ஸோ இன்னைக்கு வந்து பார்க்க ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. அந்த ரெஸ்பான்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு ஃபைவ் டைம்ஸ் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமும் இந்த படத்துக்கு அதே மாதிரி ஆடியன்ஸ் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு இங்க படம் பார்க்க வந்தவங்கல வந்து நிறைய பேர் இந்த படம் ரிலீஸ் ஆன டைம்ல பிறந்திருப்பாங்களே எனக்கு தெரியல. ஸோ வந்து அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. So happy. Thank you so much. Thank you.
பத்திரிகை நண்பர்களுக்கெல்லாம் உண்மையிலே என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஆஹ், கமலா நிறுவனம் வந்து இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க எங்களுக்கெல்லாம். இங்க வந்து திரும்ப எங்களோட ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி இருந்த நாஸ்டாலஜிக்கான மூமெண்ட்ஸை திரும்ப வாழ்றதுக்கு எனக்கு வந்து ஒரு பியூட்டிஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். விஷ்ணுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். So thanks Rajesh, thank you so much for giving such a ஒரு பயங்கரமான ஒரு வைப்பு. அதாவது எஸ்எம்எஸ் is a vibe அப்படின்னு சொல்லுவாங்க. அது இன்னைக்கு தான் நான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். ஆக்சுவலி நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டே படம் ரிலீஸ் ஆகும்போது நானும் ராஜேஷ் தான், சார் என்ன சார் கூட்டம் வரல சார், அது வரல சார், இது வந்து ஒரு யூத்தா இருக்கு சார் படம், ஃபேமிலி ஆடியன்ஸ் ஏற மாட்டாங்க சார் அப்படி ஒரு டிவைடட் ரிப்போர்ட் மாதிரியே ஒரு மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. பட் ஈவினிங் ஷோ வந்து வேற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு டூ த்ரீ வீக்ஸ்க்கு அப்புறம் கம்ப்ளீட்டா பயங்கரமா பிக்கப் ஆயிடுச்சு. பட் அதுக்கப்புறம் வந்து ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸா எல்லாருமே கேட்டு கேட்கறது என்னன்னா, சிவா மனசுல சக்தி மாதிரி ஒரு படம் பண்ணுங்க, சிவா மனசுல சக்தி மாதிரி ஒரு படம் பண்ணுங்கன்னு. பட் அதை அதை எப்படி நான் சொல்றது, அது வந்து ஒரு மொமெண்ட்ல தான் நம்ம வந்து அந்த கதையை கேட்டு ஓகே பண்ணது. கேட்ட உடனே பிடிச்ச ஒரு கதை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த படம் ஷூட் பண்ணும்போதே ஒரு நல்ல ஒரு ஒரு வைப் செட் ஆகும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ ஒரு யங்ஸ்டர் வைப், ஒரு மேல் மேலுக்கு அவனோட கஷ்டம் என்னங்கிறது தெரியும்ல. ஸோ அந்த வைபோட நாங்கள் பண்ணோம் இந்த படத்தை. So thank you so much Rajesh, thank you so much. And Sakthi சாரும் இருக்காரு. ஸோ சக்தி சாரோட சினிமாட்டோகிராஃபில தான் ஃபுல்லாக கேண்டிடாக பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வைப் செட் பண்ணுறதுக்கு ஒரு காமெடி ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வந்து அந்த கரெக்டான ஸ்டேஜிங் பண்ணோம். அந்த ஸ்டேஜ் அந்த மேடையை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சக்தி சார் கொடுத்துருந்தாரு. அண்ட் அண்ட் ஆல்சோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ், அதாவது ஆல் the ஏடிஸும் இங்கே வந்திருக்காங்க. அவங்களாம் இப்போ டைரக்டர்ஸ் ஆயிட்டாங்க. But so nice to see them back. And யுவனுக்கு வந்து எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ பார்க்கும்போது கூட ஆஹ் பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு அந்த இது. ஸோ I think நீங்க ஒரு கல் ஒரு கண்ணாடி ஒன்ஸ் மோர் கூட போட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, சாங் ஒன்ஸ் மோர் போட்டு சவுண்டை டோட்டலா கம்மியா வச்சுட்டேன்.
ஓ
என்டையர் ஆடிட்டோரியமும் பாடினாங்க அந்த பாட்டை.
oh sweet sweet, thank you so much. அந்த மாதிரி ஒரு வைப் பார்க்கறது நான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். கொஞ்சம் ரொம்ப தூரமா வந்து வீடு இருக்கிறதுனால கொஞ்சம் வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. But thank you so much for this beautiful response.
அதே மாதிரி இந்த படத்தோட ப்ரொடியூசர் சார் Karthik,
Yeah
ஆக்சுவலா உங்களுக்கு எத்தனை படம் வந்தா
அண்ணா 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 பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ரீ ரிலீஸ் பண்றீங்க.
நீங்க கேட்காத கேள்வி கேட்காதீங்க.
எத்தனை படம் வந்தாலும் உங்களுக்கு ட்ரேட்மார்க்காவே இதுல ஒரு இது வந்துருச்சு. வச்சு ஒரு குவார்டர் சொல்றேன், எத்தனை படம் வந்தாலும் இந்த இது மறையவே இல்லை. இது எப்படி பாக்குறீங்க? ரொம்ப நாள் கழிச்சு அதெல்லாம் கேக்குறாங்க உங்ககிட்ட.
ஏன்னா பொங்கல் தீபாவளி அன்னைக்கெல்லாம் டாஸ்மாக்ல பயங்கரமான கலெக்ஷன் ஆகுது. ஸோ பயங்கரமா ரீக்ரே அதாவது அவங்க வந்து என்ன பண்ணிப்பாங்க, பயங்கரமா ரிலேட் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ, பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் உங்க படம் ரிலீஸ் ரீ ரிலீஸ் ஆகுது. இந்த ரீ ரிலீஸ் வந்து புதுசாக ட்ரெண்ட் பண்றது வந்து கமலா சினிமா தான். எப்படி நீங்க உள்ள வந்து ஃபீல் பண்ணீங்க?
செம்மையா ஃபீல் பண்ணேன். ஆக்சுவலி நம்ம ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ஏதாவது ஒரு ட்வீட் ஏதோ ஒரு போட்டோ போட்டா கம்பேக் கொடுங்க jeeva, கம்பேக் கொடுங்கன்னு சொல்லின்னு இருப்பாங்க. ஸோ நான் இன்னைக்கு ட்ரூவா என்னோட ரீ எஸ்எம்எஸ் ரீ ரிலீஸ் மூலமா நான் கம்பேக் கொடுத்துருக்கேன்னு நான் சொல்லலாம். அதுக்கு விஷ்ணுக்கு வந்து என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you, thank you,
ஏன்னா நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து அந்த தேட்டர்ல இருக்க நாங்கள் தேட்டர்ல பார்க்கறது இல்லை நிறைய படங்கள். ஏன்னா ஏதாவது படம் ஷூட்டிங் வந்துடும், அதான் இந்த மாதிரி ஒரு மொமெண்ட்ல இருந்து போயிடும். பட் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. திரும்ப எங்களோட அந்த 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 ரீலீவ் பண்ண பண்றதுக்கான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. Thanks for this nostalgic moment.
thank you, our pleasure.
ஆனா இந்த காம்பினேஷன் வந்து
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த jeeva இப்ப இருக்கிற jeevaக்கு என்ன வித்தியாசம்? ஏன்னா வித்தியாசமே தெரியல, உருவத்திலயும் சரி.
ஏதோ படங்கள் கிடங்கள்லாம் பண்றோம், நிறைய அடிபட்டு இருக்கிறோம், நிறைய சந்தோஷமும் பார்த்துருக்குறோம். நிறைய ஹிந்தி படம் பண்ணேன், அப்புறம் தெலுங்கு படம் பண்ணேன். ஸோ இந்த பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஏதோ ஒரு வளர்ச்சி, லைக் ஆஸ் அன் ஆக்டரா நிறைய ஹோம்ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் எஸ், இன்னும் ஆடியன்ஸ்க்கு வந்து இன்னும் என்னோட best of the best work கொடுக்கணும். ஸோ இன்னும் நான் வந்து ஒரு அப்கமிங் ஆக்டர் மாதிரி தான் நான் வந்து என்னை கன்சிடர் பண்ணிக்கிறேன். ஸோ இன்னும் மேலும் இன்னும் நிறைய எஸ்எம்எஸ் மாதிரி வைப் உள்ள ஒரு படமா எனக்கு பிடிச்ச டைரக்டரோட ஒர்க் பண்ற இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும். அந்த மாதிரி ப்ரொடியூசர் வந்து அந்த வைப்பை பார்த்து கரெக்டாக காம்பினேஷன் செட் பண்ணாங்கன்னா இன்னும் நிறைய இந்த மாதிரி அந்த திரும்ப நீங்க கேட்குற அந்த jeeva எல்லாம் திரும்ப கிடைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா சந்தானம் சார் கூட காம்பினேஷன் வந்து பயங்கரமா இருக்கும். ஸோ திரும்ப எப்போ உங்ககிட்ட பேசினாரா டைரக்டர்?
இல்ல, நாங்க பேசிட்டு தான் இருக்கோம். அஹ் கூடிய சீக்கிரம் நானும் jeeva சாரும் சேர்ந்து
இதுக்கு மேல நீங்க சந்தானத்துக்கிட்ட தான் கேட்கணும். நாங்க ரெண்டு பேர் இங்க இருக்கிறோம், சந்தானத்துக்கிட்ட கேளுங்க எப்போ இந்த காம்பினேஷன்ல வர்றீங்க, நாங்க ரெடியா இருக்கிறோம்.
ஆனா இப்ப ரீ ரிலீஸ் படங்கள்ல பாத்தீங்கன்னா டிக்கெட் வந்து தியேட்டர்கள் கம்மியா கொடுக்குறாங்க. ஆனா இப்ப கூட சின்ன படங்கள்ல தியேட்டரே கிடைக்கல அப்படின்ற ஒரு இதுவும் இருக்கு. இந்த நேரங்கள்ல இந்த ரீ ரிலீஸ் தேவையா, எங்களுக்கு தியேட்டரே கிடைக்கலையே அப்படின்னு தான் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
சார் பதில் சொல்லுவார் அதுக்கு.
அதுக்கு கமலா தேட்டர்ஸ் ஓனர் பதில்
இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைன்னா எல்லா படத்துக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
சொல்லுவாங்க.
இப்ப நம்ம கிட்ட டூ ஸ்கிரீன்ஸ் தான் இருக்கு. அப்ப எட்டு ஷோ தான் போட முடியும். ஸோ அதுக்கு ஏத்த மாதிரி பிளான் பண்ணிப்போம். மக்கள் விட மாட்டேங்கிறாங்க. எஸ்எம்எஸ் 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 தான் அனுப்புறாங்க, வாட்ஸ்அப் அனுப்புறாங்க. வேற வழி இல்லாம போஸ்ட் இப்ப இப்ப எல்லாம் ஃபுல்லா டிக்கெட் இல்லாம வெளில போறாங்க அத்தனை பேர்.
அப்கமிங் மூவி என்ன வந்துட்டு இருக்கு? மூணாவது படம் வந்து யாரு விஜய் சார் வச்சு சொல்லிட்டே இருக்கிறீங்க. ஓகே ஆயிடுச்சா? அடுத்த படம் ரெடி பண்ணிட்டீங்க.
தெரியலங்க, அது எங்க சூப்பர் குட் பிலிம்ஸ் நிறுவனம் எங்க நைனா கிட்ட தான் கேட்கணும்.
ஓனர் நீங்க தானே?
அதை எங்க நைனா தான்.
இன்னொன்னு இப்போ அடுத்த
அண்ணா, அண்ணா, இதே சமூக வலைத்தளங்களை வந்து நீங்களும் விஜய் வந்து உங்களோட ப்ரொடக்ஷன்ல நடிக்க போறதா ஒரு பரபரப்பா பேசிட்டு வந்து அது உண்மையா இல்லையா?
ஏன் அது ரெண்டு மூணு வருஷம் பழைய நியூஸுங்க. அது அது
இல்ல உண்மையா இல்லையா? அவ்வளவுதான்.
பழைய நியூஸ்.
பழைய நியூஸ், அது காம்பினேஷன் தானே.
சரி,
அந்த நேரத்துல தருணங்கள் மாறணும்ல கரெக்டா.
இன்னொன்னு மக்கள் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அடுத்த ஷோக்கு.
உங்ககிட்ட கேட்கணும்.
டிஸ்டர்ப் பண்ண வேணாம் நம்ம. Thank you so much.
இந்த நேரத்துல மாதண்ணியோடைய யுவன் சங்கர் ராஜா.
Thank you, thank you.
ஆஹ் ஆஹ் உண்மையிலே I think இந்த நேரத்துல வந்து இந்த தருணத்துல பவதாரணி மேம் அவங்களோட டிமைஸ் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு எங்களோட ஆழ்ந்த அனுதாபங்கள் அண்ட் எங்களோட கண்டோலன்சஸ் தெரிவிச்சுக்கிறோம். யுவன் அந்த விதத்துல அதனால தான் பிஸியா இருக்காரு. So I think we are going there தான். இதுக்கப்புறம்
ஓகே.
என்னன்னா கேஜிஎஃப் டூவா? இந்த இந்த பார்ட் டூவானா?
போலாம் போலாம் போலாம், அப்படியே போலாம்.
சிவா மாட்டிக்கிட்டான் சக்தி கிட்டேன்னு சொல்லுவாங்க சார் ஒரு பக்கம்.
ஆக்சுவலா ஆக்சுவலா யுவன் சார் கிட்டயும் நான் இந்த விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணேன். ஸோ ரீ ரிலீஸ் பட் அன்பார்ச்சுனேட்லி அவங்க சிஸ்டர் பவதாரணி வந்து தவறிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள். அதனால அவரும் வந்து ஒரு மெசேஜ் தான் அனுப்பிச்சாரு எனக்கு. ஸோ பவதாரணிக்கு எஸ்எம்எஸ் டீம் சார்பாக ஆழ்ந்த அனுதாபம்.
Thank you.